250 கோடி திட்டத்தை என்னாச்சு? கேளு, நீ கேளு, நீ ஆர்ப்பாட்டம் பண்ணு, நீ போராட்டம் பண்ணு, சென்னையை ஸ்தம்பிக்க வை. நீ அதை விட்டுட்டு ராமதாஸ் ஏரியாவில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு தலித்துகள் அங்க இருக்கிற தலித்துகளோட பிரச்சனையை முன்னெடுத்து மண்டகப்படி உரிமையை வாங்கி இருக்கணும்ல. என்னடா நம்மால அடிச்சு விட்டாங்களே, அல்லது நம்மால சொன்னபடி செய்யாம கத்தியை வச்சு கிழிச்சு மாட்டிக்கிட்டானே.
வந்து விசிகாவுடைய திட்டமிட்ட சதி, திருமாவளவனுடைய திட்டமிட்ட சதின்னு
கொதிச்சுக்கிட்டு இருந்த எண்ணெய் தானா பத்தி எரியுது சொன்னாங்க. அந்த மாதிரி எழுச்சி தமிழரோட அபரிவிதமான வளர்ச்சி இன்னைக்கு பல பேரை டிஸ்டர்ப் பண்ணுது.
Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் பட்டுக்கோட்டை நகர்மன்ற உறுப்பினர், தஞ்சை புதுக்கோட்டை மண்டல உறுப்பினர், மண்டல செயலாளராக விசிகாவில் பணியாற்றும் தோழர் சதா சிவகுமார் அவர்கள். தோழருக்கு வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா தோழர்?
நலமா இருக்கேன் தோழர், நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தோழர். தோழர், ஒரு நேற்று முந்தின நாள் ஒரு பெரிய கலவரம், அதுவும் நம்ம தமிழக காவல்துறை தலைவருடைய அலுவலகத்துக்கு முன்னாடியே டிஜிபி ஆபீஸ் வாசல்லையே விசிகாவை சேர்ந்த நால்வர் வந்து ஒரு ஏர்போர்ட் மூர்த்தின்னு அழைக்கப்படுகிற புரட்சி தமிழர்
ஏர்போர்ட் மூர்த்தின்னு அவரை சொல்லாதீங்க, சொல்லுங்க.
அந்த மூர்த்தி அவரை புரட்சி தமிழகம்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கிற பறையர் பேரவை நடத்துகிற அந்த மூர்த்தி அவர்களை 4 பேரு தாக்கி இருக்கிறதா, விடுதலை சிறுத்தைகள் தாக்கி இருக்கிறதா செய்திகள் வருது. இது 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 எந்த விதத்துல ஏற்புடையது தோழர்?
வணக்கம். தமிழ் சமூகத்திற்கும் உங்களுடைய யூடியூப் சேனலோட பார்வையாளர்களுக்கும் முதலில் என்னுடைய புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க கேட்ட கேள்வியில சற்று நான் முரண்படுறேன். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தாக்குனது, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரவங்க தாக்குனாங்க, அதுவும் ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்குனாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. அவர் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிற அடையாளத்தை நம்ம வந்து மறுக்கிறோம்.
இல்ல, ஏர்போர்ட் மூர்த்தின்னு தானே அவரை சொல்றாங்க.
அவன் இல்ல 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 அப்படிதான் சொல்றாங்க, அவனும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கான். அது இப்போ ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. அவன் எதுவானாலும் அவன் ஒரு கலுசடை, இந்த சாதியோட சாபக்கேடு மொத்தத்துல சொன்னான். ஒரு உதவாக்கரை, தெண்டம், இப்படி எதை வேணாலும் அவனை வந்து நம்ம சொல்லலாம், அது இருக்கட்டும்.
அதாவது இந்த ஏர்போர்ட் மூர்த்திங்கிற நீங்க சொல்ற அந்த அடிப்படையிலே நானும் சொல்ல வேண்டியதாகி போச்சு. அந்த மூர்த்திங்கிறவன் டிஜிபி அலுவலகத்துக்கு வர்றதாகவோ அல்லது அவன் இந்த தேதியில வருவானோ எந்த முன் அறிவிப்பு செய்தியும் இல்ல. முன்னறிவிப்பு கொடுத்துட்டு வர்ற அளவுக்கு அவன் பெரிய ஆளும் கிடையாது. அவன் ஏதோ ஒரு பகுதி தமிழ்நாடு அளவுல ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு கட்சியில உள்ள ஒரு பொறுப்பாளருக்கு நடக்குது. அவரோட பிரச்சனைக்கு இவன் போய் முட்டு கொடுக்குற மாதிரி, தன்னை அந்த பகுதியில வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திக்கிறது, அது இவனோட வேலை. அந்த வகையில இவன் வர்றான். வரும்போது அங்க இருக்கிற நம்ம தோழர்கள் ஜாகிர், திலீபன் உள்ளிட்ட ஒரு 4 தோழர்கள் ஒரு டீ கடையில அமர்வது, டீ குடிப்பது, நாட்டு நடப்புகளை பற்றி பேசுவது யதார்த்தமான ஒரு வழக்கமா அவங்கள்ட்ட இருக்கு. அந்த அவங்கள பார்த்த உடனே இந்த மூர்த்தி என்ன பண்றான், காரை விட்டு உடனடியே இறங்கி அவங்கள நோக்கி போறான். அவங்கள நோக்கி போய் அவங்கள ஏதோ அச்சுறுத்துறான். அதனால அவங்க வந்து அவங்களோட எதிர்வினைவை தன்னை தற்காத்து கொள்றதுக்கான ஒரு சிம்டம்ஸ்ல ஒரு நடவடிக்கையில ஈடுபடுறாங்க.
அப்படி என்ன தோழர் அவங்களுக்கும் அவருக்குமான முன்விரோதம்?
அதாவது ராயப்பேட்டையில சென்னையை பொறுத்த வரைக்கும் பிளாட் கிடக்கும். ஒரு 4 குழி இடமா இருந்தாலும் அது கிட்டத்தட்ட ஒரு 4-5 கோடிக்கு விலை மதிப்பு மிக்க ஒரு இடமா இருக்கும். இந்த மூர்த்தி மாதிரியான ஆட்கள் என்ன பண்ணுவான், இந்த மாதிரியான வேகன் லேண்ட என்ன பண்ணுவான், அபகரிக்கிறது தான் அவனோட பிரதான தொழிலாவே இருக்கும். அதுக்கு கேடயமா பயன்படுத்துறது தான் இந்த கட்சி. மத்தவங்களை துதி பாடிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய செட்டப்பை ஏற்படுத்திக்கிட்டு தன்னை ஒரு பெரிய தலைவர்னு இவனாவே வாண்டனா, நானும் ரவுடி நானும் ரவுடின்னு வடிவேல் சொல்லுவான் பாருங்க, அந்த கணக்கா தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு நிலங்களை அபகரிக்கிறது இவனோட பிரதான தொழில். ஆட்டையை போடுறது மொத்தத்துல. அந்த வகையில இவன் ஒரு இடத்த ராயப்பேட்டையில அபகரிச்சிருக்கிறான், கொட்டாய் போட்டிருக்கிறான். அதுக்கு அங்க இருக்கிற அந்த பகுதியை சார்ந்த விசிக தோழர்கள், குறிப்பா திலீபன், ஜாகிர் உள்ளிட்ட அந்த தோழர்கள் அச்சுறுத்தலா இருந்திருக்கிறாங்க, இடையூறா கூட இருந்திருக்கிறாங்க. இதுல அவனுக்கு இவங்க டிஸ்டர்ப் ஆயிருக்கிறாங்க, இவனை நம்ம மிரட்டணும் அச்சுறுத்தணும் அப்படிங்கிற வகையில கிட்டக்க போயிருக்கிறான். அவங்க அதுக்கான எதிர் நடவடிக்கையை எடுத்திருக்கிறாங்க. இதுதான் மோட்டிவ். பிரதான காரணம் வந்து இந்த மூர்த்தி டிஜிபி ஆபீஸ்க்கு போனா டிஜிபி ஆபீஸ்க்கு போகணும். அதை விட்டுட்டு இந்த ஜாகிரையும் இந்த திலீபனையும் டீ கடைக்கா நீ பார்க்க வந்தா அவங்கள நோக்கி போக வேண்டிய அவசியம் உனக்கு என்ன இருக்கு?
இல்ல, செருப்பால ஒரு தலைவரை அடிக்கிறாரு. அது
இல்ல, அப்படி இல்ல. அதாவது இவன் டிஜிபி ஆபீஸ் போனவன் கையில என்ன பண்றான், ஒரு சின்ன கத்தி, ரொம்ப நுணுக்கமான கத்தி, அத நுட்பமா அதை எல்லாராலையும் ஒரு பெரிய அளவுல ஒரு கொலை ஆயுதமா பயன்படுத்த முடியாது. ஆனா இவனை நம்ம மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் அவன் பயன்படுத்தக்கூடிய ஒரு பிராக்டிஸ் உள்ளவன். என்ன பிராக்டிஸ்னா, அவனுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. என்ன வரலாறுனா, பெரிய சுதந்திர போராட்ட தியாகி அந்த வரலாறு இல்ல. அந்த அப்படி நீங்க உடனே என்னடா பெரிய விசிகா வெர்சஸ் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிற ஒரு நடந்துகிட்டு இருக்கும்போது இவனுக்கு ஒரு வரலாறு இருக்குன்னு சொல்றாருன்னு நீங்க நினைச்சிட வேண்டாம். அவனுக்குன்னு ஒரு செயின் திருடுற, சங்கிலி திருட. ஆக்சுவலா அவன் வந்து ஒரு பியூர் ப்ரொஃபஷனல் ராபரி.
ப்ரொஃபஷனல் ராப்பரி தான் இந்த மூர்த்தி. அந்த வகையில அவன் ஏர்போர்ட்ல வேலை பார்க்கும் போதே ஒரு அம்மாவோட சங்கிலியை திருடுனதுனால அவன் மேல எஃப்ஐஆர் இருக்கு, வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவன் நின்னுறான் வேலையை விட்டு. அதன் பிறகு தன்னை ஒரு பிம்பமா அவன் வந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்காக சில இயக்கவாதி கட்சி அப்படிங்கிற தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி ராப்பரி வேலையில பாக்குறவன்
உங்க விசிகாலே இருந்ததா கூட சொல்றாங்களே.
இருந்திருக்கலாம், 1000 பேர் விசிகாவுல இருந்திருக்கலாம். அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச வகையில இந்த மூர்த்திய தலைவர் சேர்த்திருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவன் வேணா தன்னோட தம்பட்டத்துல இந்த மாதிரிதான், இந்த மாதிரி வழி போக்குல எதையாவது சொல்லிக்கிட்டு எங்கேயாவது ஆட்டையை போடுறதுக்கு எதையாவது தன்னை அடையாளப்படுத்தி இருக்கலாம், ஏதோ நடந்திருக்கலாம். பட் வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு அவன் இருந்ததா எனக்கு தெரியல. இந்த மாதிரி அந்த சின்ன கத்திய இயல்பாவே டிஜிபி ஆபீஸ்க்கு போறவனுக்கு எதுக்கு கத்தி? பேனா இருக்கும், பேப்பர் இருக்கும், கத்தி எதுக்கு இருக்கு? அந்த கத்தியை வச்சுக்கிட்டு அவங்கள மைனூட்டா இந்த கழுத்துலையும் வயிற்றுலையும் முக்கியமான உயிர்க்குறி அந்த இடத்துல அவன் கிழிக்கிறதுக்கு முற்படுறான். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, வேற எதுவும் கிடையாது, கையில எதுவும் கிடையாது, செருப்பு தான் ஒரு ஆயுதம், அதை எடுத்து தற்காத்துக்கிறதுக்கு தான் அடிக்கிறாங்க.
இல்ல அடிச்சுட்டு சிவனேன்னு இருந்தா பரவாயில்ல தோழர், தலைவர் திருமாவளவன் வாழ்க அப்படின்னு குரல் எழுப்புறாங்க.
இல்ல அது வந்து அவங்க இயல்பா விசிகாவுல இருக்கிறவங்க தன்மையப்படுறது, உணர்ச்சி வயப்படுறது. ஏன்னா இவன் சமூக வலைதளங்கள்ல என்ன பண்றான், தலைவரை பத்தி தான் பேசுறது, தலைவரை பத்தி பேசுறது, விசிகாவை பத்தி விமர்சனம் பண்றது, இதுதான் பிரதான கொள்கையா வச்சிருக்கான். நான் என்ன சொல்றேன், நீ ஒரு பறையர் பேரவைன்னு வச்சிருக்கிறா, அதுல ஒன்னும் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. பேர் வச்சிருக்கிறா, அந்த பேர்ல நமக்கு மாற்று கருத்து கிடையாது. புரட்சி தமிழகம்னு வச்சிருக்கிறா. எந்த புரட்சியை நீங்க பண்ணுனா, எந்த இங்க வந்து ஒடுக்குமுறையே இங்க நடக்கலையா? சென்னையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் ஒடுக்குமுறையே நடக்கலையா? தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடக்கலையா? நீ என்ன போராட்டம் இங்க நடத்தி இருக்கிறா? எந்த போராட்டத்தை நீ நடத்தி அதுல வெற்றி கண்டிருக்கிறா? நீ பண்ணினதெல்லாம் என்னன்னா, ராமதாஸ் போடுற மேடையில அமர்ந்து பேசுவா, சீமான் போடுற மேடையில அமர்ந்து பேசுவா, அண்ணாமலை இன்னொருத்தருக்கான அண்ணாமலை ஐபிஎஸ் அந்த மேடை அவரை கட்டி ஆற தழுவுவா. இப்படி பிரசாதி இயக்கங்களை, பிரசாதி கட்சிகளை, குறிப்பா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இயங்கக்கூடிய கட்சிகளை கட்டி தழுவுறது, அவங்க மேடையில இருந்து தலைவரை விசிகாவ பேசுறது. அந்த மேடையில உனக்கு கைத்தட்டு கிடைக்கும்.
இல்ல அவர் இப்ப நிறைய இடத்துல என்ன வைக்கிறாருன்னா, அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அவர் கொடுத்த பிரஸ் மீட்ல கூட என்ன சொல்றாரு, நான் திருமாவளவனை விமர்சிக்கிறேன்னா நீ ஏன் சாதி பேரை சொல்லி 4 எம்எல்ஏ வச்சிருக்கிறீல்ல, 2 எம்பி வச்சிருக்கிறீல்ல, நீ சரியா செயல்படலன்னு தான் நான் கேட்கிறேன் அப்படிங்கிறாரு.
நாங்க சரியில்லை, நாங்க சரியில்லை,
அப்புறம் நீ வந்து எங்க பறையர் பேரை சொல்லிட்டு ஒரே ஒரு பறையருக்கு மட்டும் எம்எல்ஏ சீட்டு கொடுத்துட்டு மத்த எல்லாருக்கும் நீ கொடுத்துருக்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இது அவருடைய பேட்டியில இருக்கு.
சமூக தளத்துல இந்த மக்களுக்காக, பட்டியல் சாதி மக்களுக்காக, உழைக்கும் மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக உண்மையா உழைக்கிறவன்ட்டு இந்த கருத்துக்கான கருத்தியல் ரீதியான ஒரு கருத்தை சொல்லலாம். இந்த மூர்த்தி மாதிரியான ராப்பரி கும்பலுக்கு எங்களுடைய நியாயத்தை, எங்களுடைய இயக்க நடவடிக்கைகளை சொல்லணும்னு எந்த அவசியமும் கிடையாது மூர்த்திக்கு.
இல்ல, இப்ப நிறைய தலைவர்கள் வந்து கண்டிச்சிருக்காங்க.
குறிப்பா மூர்த்திக்கு.
டிடிவி தினகரன், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை, அதுல குறிப்பா சீமான்.
ம் ம் ம்
சீமான் வந்து அண்ணனுக்கே, ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்கே இந்த நிலையான்னு கேக்குறாரு.
ம்
இப்படி இந்த தலைவர்கள்லாம் கண்டிக்கிறாங்களே, இது ஜனநாயகமான செய்தியா அப்படின்னு கேக்குறாங்க. இது திராவிட மாடலுக்கு அழகான அவங்கள கேக்குறாங்க.
ம்
இது திருமாவளவன் பேசுற சமூக நீதிக்கு அழகான்னு கேக்குறாங்க. அதுக்கு என்ன சொல்றீங்க?
ம் இல்ல, அப்படி இல்ல. அதாவது இன்னைக்கு தமிழக அளவுல மட்டும் இல்ல, இந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய டிசைடிங் ஃபேக்ட் எழுச்சி தமிழர் திருமாவளவன். அது இவங்களுக்கெல்லாம் எரியாமலையா இருக்கும். அன்பு பாராட்டலாம், நட்பு பாராட்டலாம், ஆனாலும் உள் ஆள் மனதில் அது டிடிவி தினகரனா இருந்தாலும் சரி, எங்க தலைவரோட இணக்கமா பேசக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, எங்க கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட வளர்ச்சியும் எழுச்சி தமிழருடைய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியையும் இவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வாங்க? அதோட பிரதி வெளிப்பாடுதான் இவரை இந்த மூர்த்தியை ஆதரிக்கிறது, சமூக நீதியான கேட்கிறது, ஜனநாயகமான கேட்கிறது. அவர் மேல உள்ள அக்கறை கிடையாது, அவர் மேல இருக்கிற ஒரு இது பாசம் கிடையாது. எழுச்சி தமிழரையும் விடுதலை சிறுத்தை மேல உள்ள ஒரு வெறுப்பு அது உள் மனசுல இருக்கு, அது வெளிப்பட்டுடுச்சு, அவ்வளவுதான்.
இன்னைக்கு நேற்று இரவு அவர் ஏர்போர்ட் மூர்த்தியை கைது பண்ணிட்டதா செய்திகள் வருது.
ம்
ஆனா அவரும் இவங்க உங்க கட்சிக்காரங்க மேலையும் வழக்கு கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க.
ம் ம்
அப்ப அவங்களெல்லாம் ஏன் கைது பண்ணல, இவரை மட்டும் ஏன் கைது பண்ணிருக்காங்க? இது ஒருபட்சமா காவல்துறையோ திமுக அரசோ செயல்படுதுன்னு சொல்றாங்களே, இதுல நீங்க கூட்டணியில இருக்கிறதுனால அப்படி செயல்படுறாங்களா?
காவல்துறையோட இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல, அப்படியெல்லாம் கிடையாது. அப்படியெல்லாம் இருந்தா வேங்கை வயல் பிரச்சனை இருக்கு, இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. தலைவர் முதல் முதலா தமிழ்நாடு தலைவர்கள்ல 31ஆம் தேதி விடிஞ்சா நியூ இயர் 31ஆம் தேதி இரவு வேங்கை வயல்ல போராட்டம் நடத்துறது விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தலைமையில. அதுல ஸ்லாக்னஸா இருந்த ஒரு ஒரு மிதனமா போன இந்த காவல்துறை நடவடிக்கை அடுக்கிக்கிட்டே போலாம் வரிசையா. அதாவது நாங்க கூட்டணி கட்சியில இருக்கிறோம், தேர்தல் அரசியல்ல ஒருத்தரை சார்ந்துதான் ஒருத்தவங்க இருக்க முடியும். உடனே போய் முதலமைச்சர் ஆயிட முடியாது. நாங்க என்ன விஜயா? நாங்க வந்து இந்த மக்களுக்கு உழைக்க வந்தோம், இந்த மக்களுக்கு உழைக்க வந்தோம். மானசீகமா இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த மக்களுடைய விடுதலையையும் நேசிக்கக்கூடிய நாங்க 3 மணி நேர படத்துல நடிக்கிற விஜய் மாதிரி நாளைக்கு நான் முதல்வர்னு சொல்ற அளவுக்கு ஒரு தற்குறி அரசியலை விடுதலை சிறுத்தைகளும் பண்ணல, திருமாவளவனும் பண்ணல. அப்படி இருக்கும்போது ஒருவரை சார்ந்து ஒரு இயக்கம் அரசியல்ல முன்னெடுத்து தேர்தல் அரசியல்ல பங்கெடுத்து 4, 8, 16ன்னு போறதுதான் ஒரு தேர்தல் அரசியலோட மாண்பு, படிநிலை. அதுதான். உடனடியா நாங்க போய் நின்னோம்னா மூர்த்தி மாதிரி முட்டுச்சந்தில போய் நின்னுக்கிட்டு பல மேடையில சொந்த சாதியை சார்ந்தவனையே இன்னொருத்தன்ட்ட காசு வாங்கிக்கிட்டு பேசுற நிலைதான் ஏற்படும்.
தோழர், இப்ப இந்த சம்பவத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல சிறுத்தை குட்டிகள் தப்பி ஓடியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உங்க தோழர்கள் கீழே ஓடி விழுற அந்த படங்கள் எல்லாம் போட்டு கிண்டல் பண்றாங்க. அதே மாதிரி இவர் ஏர்போர்ட் மூர்த்தி செருப்படி வாங்கினதையும் அதையும் கிண்டல் பண்ணி ட்ரால் பண்றாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பெரும்பான்மையா
ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அதான் அது மூர்த்தி தான் புரிஞ்சுக்கணும். மூர்த்தி தான் அத இந்த இடத்தை புரிஞ்சுக்கணும். நீ என்ன சொல்றா? பறையர் பேரினம்னு சொல்றா, நாங்க சரியில்லைங்கிறா, திராவிட மாடல் அரசுக்கு சொம்பு தூக்குறோங்கிறா. ரைட்டு, நீ சொல்றத நாங்க ஒத்துக்கிட்டதாவே இருக்கட்டும். நீ ஓ பார்வையில நாங்க இப்படிதான். நீ என்ன பண்ணா? உன்னோட ரோல் என்ன? தலித் அரசியல்ல உன்னோட ரோல் என்ன? களத்துல நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறா? அதை நீ சொல்லணுமா இல்லையா? அதை சொல்லாம நீ விசிகா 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 விசிகாதான் சரியில்லைன்னு நீனே சொல்லிட்டியே. அப்புறம் நீ திரட்டணுமா இல்லையா? பறையர் பேரினத்தை திரட்டி உன்னோட ரோல் எடுக்கணுமா இல்லையா? விசிகா மேடையில என்ன, ராமதாஸ் மேடையில போய் உட்கார்றா, அங்க இருக்கிற பிரச்சனையை நீ பேசணுமா இல்லையா? சீமான் மேடையில உட்கார்றா, அந்த பகுதி பிரச்சனையை நீ பேசணுமா இல்லையா? அவரையும் இவனையும் நீ ஒட்டுமொத்தமா நீ இப்போ உன்னோட யாரோட நீ கூட்டு சரியா அவனையெல்லாம் சேர்த்துக்கிட்டு கோவில் நுழைவு போராட்டத்தை நடக்கணுமா இல்லையா? ஊரும் சேரியும் ஒன்னாவா இருக்கு? இன்னைய வரைக்கும் ஊரும் சேரியும் ஒன்னாவா இருக்கு? இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல சாதாரணமா ஒரு பொங்க வைக்க முடியல, ஒரு பொது இடத்துல பொங்க வைக்க முடியல. பெரும்பான்மை சமூகம் தான் அங்க ஆதிக்கம் பண்ணுது. சிறுபான்மையா இருக்கிற தலித் சமூகம் இன்ன வரைக்கும் திறந்தவெளி சிறைச்சாலையில வாழ்ற மாதிரி வாழ்றாங்க. நாங்க கூட்டணி கட்சியில இருந்தாலும் எவ்வளவு நெருக்கடியான நிலையை நாங்கள் ஆளுங்கட்சிக்கு கொடுக்கிறோங்கிறது ஒண்ணுகிட்ட நாங்க தெளிவுபடுத்தணுங்கிற எந்த அவசியமும் எங்களுக்கு கிடையாது. தவழ்ற மாதிரி போடுறாங்க, இவங்க வந்து செருப்படி வாங்குற மாதிரி மீடியாக்கள்ல வருது அப்படிங்கிறாங்க.
ஆமா கிண்டல்
அதாவதுங்க, இது முதல்ல பொது சமூகம், இந்த சமூக வலைதளத்தை பார்க்கிற அரசியல் உற்று நோக்கர்கள் எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த மூர்த்திங்கிறவன் டிஜிபி ஆபீஸுக்கு யதார்த்தமா வர்றான். இவங்க யதார்த்தமா வழக்கம் போல டீ கடையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. சண்டை நடக்குது. அவன் விளக்குறதுக்கு அந்த இடத்துல ஒரு மத்தியஸ்தர் கிடையாது.
ஆமா
ஒரு மத்தியஸ்தர் இருந்திருந்தால் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிருப்பான். மூர்த்தி கத்திய வச்சுக்கிட்டு என்ன பண்றானோ அது அவனோட நோக்கம் என்னங்கிறது கிழிச்சதுல இருந்து தெரியுது. பட் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த தோழர்கள் அந்த இடத்திலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் அவங்களோட பிரதான நோக்கம்.
இல்ல மூர்த்தியை பத்தி விடுதலை சிறுத்தைகள் என்ன கருதுறீங்க? ஏன்னா ஒரு அந்த ஏர்போர்ட் மூர்த்தி எந்த மேடையில பேசினாலும் விசிகாவை பத்தி பேசாம உங்க தலைவரை பத்தி பேசாம இறங்குறது இல்ல. அதுல இப்ப விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு நடந்த சம்பவத்தை கொண்டாடுறாங்க. அவரை செருப்பால் அடிச்சாரு நிறைய பேரு கொண்டாடுறாங்க. அப்ப ஆக மொத்தத்துல விடுதலை சிறுத்தைகள் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி என்னவா கருதுது? இல்ல நீங்க சதாசிவகுமார் தோழர் என்னவா கருதுறீங்க?
அதாவது இந்த ராப்பரி மூர்த்தி பறையர் பேரவைங்கிற கட்சி வச்சிருக்காரு, புரட்சி தமிழகங்கிற ஒரு கட்சியை வச்சிருக்கதா சொல்றாங்க. அந்த பறையர் பேரினங்கிற கட்சியையும் வச்சிருக்கிறதா அவரே தன்னை தானே சொல்லிக்கிறார். சரி, நீயும் வாழணும், நீயும் வளரணும், யதார்த்தமான உண்மைதான், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து கிடையாது. நீ ஆனா மாற்று மேடையில இந்த சீமான், ராமதாஸ், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட சங்கிகளோட மேடைகள்ல போய் நீ அவங்கள மானே தேனே பொன்மானே எது வேணாலும் சொல்லு, பிரச்சனை கிடையாது. விசிகாவை பத்தி எதுக்குடா பேசுறா? நீதான் நாங்க சரியில்லைன்னு சொல்லிட்டீல்ல, நாங்க சரியில்லை, 250 கோடி திட்டத்தை என்னாச்சு கேளு, நீ கேளு, நீ ஆர்ப்பாட்டம் பண்ணு, நீ போராட்டம் பண்ணு, சென்னையை ஸ்தம்பிக்க வை. நீ அதை விட்டுட்டு எங்க கட்சியை பத்தி பேச நாங்க தான் சரியில்லைன்ட்டு இல்ல, அப்புறம் எங்களை திருப்பி நீ கேட்க கூடாது. அப்புறம் ஏன் நீங்க வந்து அந்த இப்ப சங்கின்னு சொல்ற ராமதாசுக்கு தமிழ் குடிதாங்கி அப்படிங்கிற பட்டத்தை எங்களை ஏன் கொடுத்தீங்கன்னு திருப்பி எங்களை கேட்க, நாங்க தான் சரியில்லை, நாங்க சரியில்லாத ஆளு. உன்னோட பார்வையில அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் எனக்கும் கிடையாது, எங்க கட்சிக்கும் கிடையாது. நாங்க அப்படியே இருந்துட்டு போறோம். நீ என்ன பண்ணா? நீ சரியான ஆள் இல்ல, நீ இன்னும் ஸ்தம்பிக்க வச்சிருக்கணும்ல. ராமதாஸ் ஏரியாவுல இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு தலித்துகள் அங்க இருக்கிற தலித்துகளோட பிரச்சனையை முன்னெடுத்து மண்டகப்படி உரிமையை வாங்கி இருக்கணும்ல. அங்க இருக்கிற பள்ளிக்கூடத்துல வெட்டுறான்ல, அந்த பிரச்சனைக்கு போய் போராட்டம் நடத்தி இருக்கணும்ல. அதெல்லாம் விட்டுட்டு அவங்கள புலகாங்கிதப்படுத்துறதுக்கும் அவங்கள்ட்ட ஏதாவது நன்கொடை வாங்குறதுக்கும் தொடர்ந்து இந்த மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த ராப்பரி மூர்த்தியை பத்தி நாங்க என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த சாதியின் சாபக்கேடு ராப்பரி மூர்த்தி. இதுல ஒண்ணும் பெருசா நினைக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது. அவன் ஒரு லெட்டர் பேடு கட்சி, பிழைப்புவாதம் நடத்துறான். அவன் என்ன சொல்லி கொடுக்குறானோ அதை ரிஃப்ளெக்ட் பண்றான், அதை பிரதிபலிக்கிறான். இப்ப அவன் துடிக்கிறான், என்னடா நம்மால அடிச்சு விட்டாங்களே, அல்லது நம்மால சொன்னபடி செய்யாம கத்தியை வச்சு கிழிச்சு மாட்டிக்கிட்டானே, உள்ள போயிட்டானே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. அப்புறம் அவனுக்கு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் நாளைக்கு ஒன்னே யூடியூப்ல அவன் பேசினானா என்ன பண்றது? அதனால இவெல்லாம் வந்து ஒரு இயல்பான மனநிலை, ஒரு தலித் தலைமையில ஒரு கட்சி தமிழ்நாடு அளவுல இந்திய அளவுல இந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தலைவரை எதிர் நிலைப்பாடு எல்லாருக்கும் இருக்கும். எல்லாம் சமத்துவம் பேசுவான், சமூக நீதி பேசுவான், கையை கோத்துக்குவான், அப்படியே கட்டி பிடிப்பான், ஆற தழுவுவான், அதெல்லாம் போக்கஸ். பட் இயல்பான மனநிலை சீமானோட முகத்துல தெரிஞ்சு போச்சு, டிடிவி தினகரனோட முகத்துல தெரிஞ்சு போச்சு. சவுந்தரராஜன் இயல்பாவே அவங்க அப்படிதான். இந்த தமிழ் சமூகத்துல ஒரு தலித் தலைமை வளர்றத பிரபாகரனோட வளர்ச்சியை இந்த பூமி ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்த பூமியே அதை ஏற்றுக்கொள்ளன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எழுச்சி தமிழரோட அபரிவிதமான வளர்ச்சி இன்னைக்கு பல பேரை டிஸ்டர்ப் பண்ணுது. அதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு கூவிக்கிட்டு இருக்கான்.
சீமான் மேடையில இவர் அதிகமா பேசக்கூடிய நபர்.
ம் ம்
மற்ற எல்லா தலைவர்களோட சீமான் மேடையில அதிகமா பேசுவார், தமிழ் தேசிய மேடைகள்னு.
ம் ம்
அதே மாதிரி தமிழ் தேசிய ஊடகங்கள்னு சொல்ற எல்லா ஊடகங்களும் இவரை தூக்கி பிடிக்கும் ஏர்போர்ட் மூர்த்தியை.
ம்
இன்றைக்கும் மீடியாக்கள்ல பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் ஆகட்டும், இன்னும் TN24 news அப்படிங்கிற தமிழ் தேசியம் பேசுற அந்த மாதிரி சேனலா இருக்கட்டும், இன்னும் நிறைய சேனல்ஸ் இருக்கு.
ம் ம் ம்
அவங்க சேனல்ஸ்ல எல்லாமே இது வந்து விசிகாவுடைய திட்டமிட்ட சதி, திருமாவளவனுடைய திட்டமிட்ட சதின்னு பேசுறாங்க.
ம் ம் ம்
அதுல குறிப்பா நேற்று இவருடைய பேட்டியை கூட பார்த்திருப்பீங்க, திரு சீமானுடைய பேட்டியில கூட இது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கே இந்த பிரச்சனையா அப்படின்லாம் பேசுறாரு.
ம் ம் ம்
இதை எப்படி பாக்குறீங்க? இப்ப சீமான் இவரோட ஏர்போர்ட் மூர்த்தியோட விஷயத்துல பதறதுக்கு என்ன காரணமா நினைக்கிறீங்க?
ஏர்போர்ட் மூர்த்திய இந்த சீமான் இருக்கிற உள்ளிட்ட பிற கட்சிகள் தலைவரை வசைபாடுவதற்குன்னே வச்சிருக்கிறாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. விடுதலை சிறுத்தைகளோட வளர்ச்சிய, தலைவரோட வளர்ச்சிய இன்னைக்கு தீர்மான சக்தியா இந்த இந்திய அரசியலை மடை மாற்றக்கூடிய, திசை மாற்றக்கூடிய அந்த போக்கை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிற எங்கள் தலைவர் எழுச்சி தமிழரோட அபரிவிதமான ஒரு வளர்ச்சியை இவங்களுக்கு பொறுத்துக்க முடியல. தாம் பேசக்கூடாது, ஒரு ஆளை உருவாக்கணும். இவர்களால் வசைபாட உருவாக்கப்பட்ட இந்த மூர்த்திய இவங்க வந்து இப்ப அன்பு பாராட்டி அரவணைக்கிறாங்க. ஏன்னா இவங்க தானே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் அதாவதுங்க, இது அது என்ன சொல்லுவாங்க, ஏதோ ஒருத்தன் எதை தூண்டி விடுவானோ அவன் சபைக்கு வந்துதான் ஆகணும். அதான் கத்திரிக்காய் முத்துனா சபைக்கு வந்துதான் ஆகணும்னு சொல்லுவாங்கல்ல, மார்க்கெட்டுக்கு சந்தைக்கு வந்துதான் ஆகணும்.
முத்துனா மார்க், ஆமா ஆமா, சந்தைக்கு சந்தைக்கு
அதான் கதை. இங்க அடிச்சு அங்க ஏன்டா உனக்கு அண்டை கட்டுதுன்னு கேட்போம்ல, அதுதான் கதை.
கண்டிப்பா.
அதாவது இந்த மூர்த்தி வந்து தன்னுடைய சுய நினைவுலையோ சுய கட்டுப்பாட்டுலயோ அவன் இல்ல. இந்த சீமான் போன்ற தற்குறிகள் இருக்கான் பாருங்க, அவன் தான் இயக்குறான் இவனை. இவன் இயல்பாவே பொறுத்துக்க முடியாம ஐயோ அம்மானு பதறான். யார கண்டு? விசிகாவை கண்டு. நீ யார கண்டு பதறணும்? அனைத்து சமுதாய பாதுகாப்பு பேரவைன்னு போட்டு ராமதாஸ் தமிழ்நாடு முழுவதும் தலித் அல்லாத கட்சியெல்லாம் ஒருங்கிணைச்சால அவனை நீ எதுக்கணும். அன்புமணி ராமதாஸை எதுக்கணும். இன்னும் பிற சீமான் உள்ளிட்ட தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு தலித்துகளை வந்து ஒடுக்குற இந்த மாதிரி ஆட்களை நீ எதுக்கணும். அதை விட்டுட்டு நீ நம்ம சமூகத்தை, நம்ம சாதிய, நம்ம கட்சி தலைவரை நீ எதிர்த்துக்கிட்டு வசைப்பாடுகிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நடக்கிறது நடக்கும் தான்.
இப்ப அவரை கைது பண்ணிட்டாங்க. விசிகா இது என்ன விரும்புது? இப்ப அவரை கைது பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது. முதல்ல இந்த சம்பவம் நடந்திருக்க கூடாது.
மூர்த்திக்கு ஆரம்பத்திலே நல்ல புத்தியோட அவன் இருந்திருக்கணும். நல்ல புத்தியோடையும் இல்ல, சம்பவமும் நடந்து போச்சு. ஆனா இதை தவிர்த்திருக்கலாம். தவிர்க்கிறதுக்கான வாய்ப்பை மூர்த்தி கொடுக்கல, சம்பவம் நடந்து போச்சு.
இது திருமாவளவன் திட்டமிட்ட சதின்னு அதாவது நிறைய சமூக ஊடகங்கள், தமிழ் தேசியம் பேசுற சமூக ஊடகங்கள், பிஜேபிக்கு ஆதரவா இருக்கிற சமூக ஊடகங்கள்லாம் பரப்புறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இரு.
கொதிச்சுக்கிட்டு இருந்த எண்ணெய் தானா பத்தி எரியுது. ஒரே வரி, கொதிச்சுக்கிட்டு இருந்த எண்ணெய் கொதிநிலையில் விடுதலை சிறுத்தைகளோட, நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லுவேன், இந்த இன்டர்வியூல தொடர்ந்து இதே மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னா சுய விளம்பரமும் கிடையாது, சுய தம்பட்டமும் கிடையாது, யதார்த்தமான உண்மை. விடுதலை சிறுத்தையோட வளர்ச்சியை விரும்பாத, ஏற்றுக்கொள்ள முடியாத, அங்கீகரிக்க முடியாத சங்கிகள் அல்லாத சங்கி கூட்டங்கள், கொதிநிலையில் இருந்தவர்களுடைய கொதிநிலை பத்தி எரியுது. அதை தான் சொல்ல முடியும்.
நன்றி தோழர்.
நன்றி தோழர்.